இந்த இறைத்தன்மையையும் இந்த வெப்ப சக்தியையும் உணர்றதுக்கு எங்களுடைய கடவுள் நிலையத்துக்கு வாங்க, இங்க வாங்க, இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை செய்யுங்க இப்படிங்கிறத பத்தி மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே.
நான் தெய்வீக தன்மையோட இருக்கிறேன். என்னைய நான் சொல்ற சொல்லும் நான் சொல்ற செயலும் எல்லோருக்கும் அது நல்லதா தரும் அப்படின்ற நிச்சயமா அதை நான் நம்புறேன். அதை நான் அதை வெளிப்படுத்தி வருமானமா பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்துல இல்லாதல நான் வழிபாட்டுக்கு வாங்க போங்கன்னு சொல்லிட்டு என்னால நேரடியா சொல்ல முடியல. ஏன்னா அதே மாதிரி நீங்க எங்க ஒரு பிரச்சனை, எதிர்மறை தத்துவம் தான் இந்த உலகத்துல செயல்பாட்டுல இருக்கு. அதை முதல்ல எல்லாரும் அடிப்படையில புரிஞ்சுக்கணும். ஒன்றும் அது எதிர்த்தன்மை சேர்ந்தே முழுமையடைன்னு சொன்னா இங்க நல்லதும் வரும், கெட்டதும் வரும். நல்லதே தொடர்ந்து நடந்தா அதுக்கு நல்லதே இல்லை, கெட்டதே தொடர்ந்து நடந்தா வாழவே முடியாது. அப்ப நான் கெட்டது கொஞ்சம் நடந்து நல்லது நடக்கும்போது நல்லது மேல சந்தோஷம் இருக்கும். இது இப்படி நடந்திருக்கு, ஐயோ எனக்கு சந்தோஷம் கிடைச்சது, அருமையா இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்ல தோணும். அது சொல்ல தோன்றதுக்கு நல்லா இல்லாதது கொஞ்சம் நடக்கணும். அதனால இந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து நம்ம கெட்டதே நடந்து நம்ம வாழ வேண்டியது அவசியமே இல்லை, வாழவே முடியாது. அதே சமயத்துல நல்லதும் கெட்டதும் கலந்து நடக்கும்போது தான் இந்த வாழ்க்கை இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியுமா எல்லாரும் வாழ்ந்து முடிச்சு கரையும் வரும். அந்த பண்பை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா எல்லா இடத்துக்கும் எதுக்கு எடுத்தாலும் கடவுள் குடு குடு குடுன்னாக்கா அது நம்ம எல்லாத்தையும் எல்லாருக்கும் வச்சு மூட்டை கட்டின்னு தான் இருந்தா எடுத்து எடுத்துன்னு சொல்ற மாதிரி எல்லாம் கடவுள் இல்லை. அது வந்துட்டு நமக்கு என்ன தேவை, சாப்பாடு வேணும், தண்ணி வேணும், காத்து வேணும், எல்லாமே வேணும்ன்றது ஏற்கனவே படைச்சு வச்சு உன்னை புறக்க வச்சு உனக்கு சுத்தி பாதுகாப்பு உறவு வச்சு அந்த உறவுக்கெல்லாம் பயன்படுற அளவுக்கு எல்லாருக்கும் வருமானத்தை வர வச்சு வாழ்வு தேவை, மரபியலால வாழ்வு, வாழ்வால தேவை, தேவையால அனுபவ, தேவையால வேலை, வேலையால புல செயல்பாடு, புல செயல்பாடு அனுபவத்தில் இந்த வாழ்க்கை புல செயல்பாடுகளும் கண்ணுனா காட்சியை ரசிக்கணும், மூக்குனா வாசத்தை முகரணும், மகிழணும், வாயினா சுவையை ரசிக்கணும். இந்த மாதிரி தத்துவத்தை தான் இந்த வாழ்க்கை அமைச்சிருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
பாரதியார் அதுதானே சொன்னார், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா. அதை நம்ம வந்து உணர்ந்துக்கணும், அவ்வளவுதான்.
அது மாதிரி எவ்வளவு இன்பங்கள் இருக்கு, எவ்வளவு அதை உணர்றதுக்கு உண்டான புலன்கள் இருக்கு. இந்த புலன் அனுபவத்தில் அனுபவிக்கும் போது புல செயல்பாடு நடக்குது, மகிழ்வு நடக்குது, சந்தோஷம் வருது, துக்கம் வருது. அதனால எல்லாம் மாறி மாறி வந்துட்டு இருந்தாதான் இந்த வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். எல்லா அனுபவமும் வந்துச்சுன்னா அந்த அனுபவத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை மீட்டெடுக்கும். மரபியல் மாறும், பரிணாமம் மாறும், மாறும் மாறும், எல்லாத்தையுமே மாற்றும். வாழ்வியல் நம்ம சந்ததிகளே மாறும். ஓகே, இந்த வாழ்க்கையை நாம படிக்கணும். அந்த படிப்புக்கு தான் நாம அமைக்க போற வழிபாட்டு தலம் எல்லாமே. அது வழிபாட்டு தலமா இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த வாழ்க்கையை பத்தின படிப்பு தலமாவும் அது இருக்கும், நிச்சயமா இருக்கும் அப்படிங்கிறத உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம்.
அதான் வரைமுறைகளை மாற்றும் போது தலைமுறைகளும் மாறுமே. அந்த வரைமுறையை வந்து எப்படி நெறிமுறையோட பண்ணணும் அப்படிங்கறத ஒரு கல்வி நிலையமா நீங்க வந்து இங்க எல்லாருக்கும் சொல்லித் தரீங்க.
ஆம்,
சோ இங்க வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னா அறிவும் தெளிவும் கிடைக்கும். அதே போல வழிபாட்டு முறைங்கிறது மக்கள் வரவங்க அவங்க எப்படி வழிபடணும்னு நினைக்கிறாங்களோ அது மாதிரி வழிபடலாம். எந்த ஒரு விதமான விதிமுறையும் கிடையாது.
கிடையாது.
இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நீ இப்ப இத்தனை வருஷம் தான் 5 வருஷம் 5 தடவை தொழணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், நீங்க எந்த கட்டுப்பாடுமே இல்லை. நீங்க முஸ்லீம் வரலாம், எந்த மதத்துக்கும் தடை இல்லை. இது வந்து அப்படியானதுக்கு ஒரு தனி தத்துவமும் இல்லை. இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய தத்துவத்துல போய் ஓ நீங்க வராதீங்க, நீங்க வராதீங்க, இப்படிப்பட்டவங்க தான் வாங்க, அப்படிப்பட்டவங்க தான் வாங்க, இப்படி இருந்தா வாங்க. பெண்களுக்கு வந்து மருத்துவ இதுல வந்துட்டு தூர தூரம் இருந்தாலும் வரலாம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க எந்த வடிவமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, யாரு வேணாலும் வரலாம். வரும்போது கொஞ்சம் சுத்தமா வாங்க, அவ்வளவுதான். அந்த இதை மட்டும் பயன்படுத்தணும்.
ஒற்றைத்துவம், ஒற்றுமைத்துவம், பொதுமைத்துவம் எல்லாமே பொருந்தணும்.
போதுமை எல்லாமே இங்க இருக்கு. எல்லாத்தையும் உணர்றோம், உணர்த்துறோம். அது இல்லாம அந்த வழியில வழிபடுறோம். இறைமை வந்து நாம நேரா, அதாவது இடையில மீடியேட்டர் இல்லை. நான் இங்க வந்துட்டு சொல்லிதான் கொடுக்குறேனே தவிர நான் நடுவுல ஒரு பூசாரி வேலை எல்லாம் பார்க்கல. அதனால எல்லாமே கடவுளுடைய வேலை, எல்லா உருவமும் கடவுள் தன்மையோட வடிவம். அதை நாம உணர்ந்துட்டோம் சொன்னா இடைத்தரகர் இங்க இல்லை, இடைத்தரகர் நானும் இல்லை. ஒரு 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 குருவா அந்த உணர்ந்த விஷயத்த உங்களுக்கு போதிக்கிறது மட்டும் உயிருள்ள வரைக்கும் செஞ்சுட்டு இருப்பான், அவ்வளவு.
So I am not a god man, I am just a guru அப்படின்னு சொல்றீங்க.
குரு.